பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்கி வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை எண்பத்தி ஆறு தேர்வு மையங்களில் தனி தேர்வாளர்கள் உட்பட ஒன்பதாயிரத்தி நூற்று ஐம்பத்தி ஏழு மாணவர்களும் ஒன்பதாயிரத்தி முன்னூற்று நான்கு மாணவிகள் என மொத்தம் பதினெட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒரு பேர் தேர்வு எழுதுகின்றனர். இந்த நிலையில் தேர்வு மையமான நாமக்கல் அருகே உள்ள செல்லப்பம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்று வரும் தேர்வு மையத்தை மாவட்ட ஆட்சியர் உமா நேரடியாக சென்று ஆய்வு செய்தார். அப்போது தாளம்பாடியை சேர்ந்த தனியார் பள்ளி மாணவி கார்த்திகா ஸ்ரீ பக்கத்து வீட்டில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக தலையில் அடிபட்டதால் அதற்கான சிகிச்சை பெற்றுக்கொண்டு தலையில் கட்டுப்போட்டு தேர்வு எழுத வந்தார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் உமா போதுப்பட்டியில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற தேர்வினையும் அங்கு சென்று ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மகேஸ்வரி ஆகியோர் உடனிருந்தனர். நாமக்கல்லில் தெப்பத்தேர் திருவிழா ஏற்பாடுகள் குறித்து எம்பி ராஜேஷ்குமார் ஆய்வு செய்தார். நாமக்கல் நகரின் மையத்தில் அமைந்துள்ள கமலாலய குளத்தில் நூற்றாண்டுகளுக்கு பிறகு தெப்பத்தேர் திருவிழா வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இதனை அடுத்து விழாவிற்கான ஏற்பாடுகள் குறித்து நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் மற்றும் கலெக்டர் உமா ஆகியோர் இன்று ஆய்வு செய்தனர். அப்போது குளத்தின் படி மற்றும் சுற்றுப்புறத்தை சுத்தம் செய்து வர்ணம் பூச எம்பி உத்தரவிட்டார். இதனை அடுத்து செய்தியாளர்களிடம் எம்பி ராஜேஷ்குமார் கூறியது.
இந்த நாமக்கல் அருள்மிகு நரசிம்மர், ரங்கநாதர், ஆஞ்சநேயர் திருக்கோயிலுக்கு உள்ளடக்கிய கமலாய குளத்தை தெப்ப திருத்தேர் விழா என்பது நூறு ஆண்டுகளுக்கு முன் நடைபெற்றதாக வரலாற்று சான்றுகள் உள்ளன. மீண்டும் இந்த கமலாய திருக்குளத்தில் தெப்ப திருத்தேர் விழா நடைபெற வேண்டும் என்று இந்த பகுதியினுடைய பக்தர்கள், பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாகும். இந்த கமலாய குளம் என்பது அருள்மிகு நாமகிரி தாயார் இறைவனை காண்பதற்காக இங்குதான் தவம் புரிந்தார் என்றும், இங்குதான் இறைவன் அவருக்கு காட்சி அளித்தார் என்றும் புராண காலத்து வரலாற்று ஏடுகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவரிடத்திலும் இந்த பகுதியினுடைய பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த இந்த கமலாய குளத்தில் தெப்ப திரு தேர் விழா நடைபெற வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்து அவர்களுடைய அனுமதியும் பெற்று இன்றைய தினம் இந்த மாதம் மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து மணி அளவிலே ஏறத்தாழ நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கமலாய குளத்தில் தெப்ப தேர் திருவிழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. உபயதாரர்களை கொண்டு இந்த தெப்ப திரு தேர் விழாவை இந்த பகுதியினுடைய இந்து சமய அறநிலைத்துறை, ஆஞ்சநேயர் சன்னதியினுடைய அறநிலைத்துறை அதிகாரிகள் செய்து வருகிறார்கள். இதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு புராண கால கோயில்கள், வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள், இவைகளில் கடந்த பல்வேறு பல நூ ஆண்டுகளுக்கு முன்பு பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்று இடையிலே அது நடைபெறாமல் நிறுத்தப்பட்டிருந்தது. அதையெல்லாம் கண்டு ஆராய்ந்து அதற்கான வரலாற்று ஏடுகள் மற்றும் பக்தர்களுடைய அவர்களுடைய அந்த நினைவிலே இருக்கக்கூடிய தகவல் தகவல்கள் இவையெல்லாம் வைத்துதான் இது ஒரு நூறாண்டு காலம் என்று நாம் இன்றைக்கு திட்டமிட்டிருக்கிறோம். அவ்வாறு நீண்ட காலமாக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த திருவிழாக்கள் நடைபெற வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சருடைய எண்ணம். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய நாமக்கல்லில் புகழ்பெற்ற நரசிம்மர் சன்னதி, ரங்கநாதர் சன்னதி, ஆஞ்சநேயர் சன்னதிக்கு உட்பட்ட இந்த கமலாய குளத்தில் மிகவும் சிறப்பாக இந்த தெப்ப தேர் திருவிழா நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இந்த ஆண்டு துவக்கியிருக்கிறோம். இதற்கு கோயில் நிர்வாகம், அறங்காவலர்கள் மற்றும் கோயில் நிர்வாகம் வந்து க பல்வேறு உபயதாரர்கள் முன் வந்தார்கள். அதன் அடிப்படையில் உபயதாரர்களை கொண்டு இந்த திருவிழாவானது நடைபெற இருக்கிறது. ஆகையால் வருட வருடம் உபயதாரர்கள் இந்த வருகின்ற போது இந்த தேர் திருவிழாவானது நடைபெறும்.